அத்தை உங்களுக்கு காஃபி கொடுத்து விட்டாங்க.
ஹலோ
மாப்பிள, நான் தான் பேசுறேன். பத்ரா இருக்காள?
ஃபோன் உனக்கு தான். இந்தா.
ஹலோ
பத்ரா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்பா.
அங்க ஒன்னும் பிரச்சனை இல்லையேம்மா?
பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன்ப்பா. எது நடந்தாலும் நான் சமாளிப்பேன்.
உன்னை பத்தி தான் நாங்க ரொம்ப கவலைப்படுறோம் பத்ரா. உன்னை விட்டு கொடுத்துட்டோமோன்னு எனக்கு திரும்ப திரும்ப தோணுதுமா.
இல்லப்பா, நீங்க என்னை விட்டு கொடுக்கல. நான் இங்க வாழ வேண்டியவ தானப்பா. எத்தனை நாள் நான் நம்ம வீட்லயே இருக்க முடியும்? இதான்ப்பா என்னோட வீடு. நான் இங்கே தான் இருக்கணும்.
உங்க அம்மா உங்ககிட்ட பேசணுங்கிறா, கொடுக்கட்டாமா?
ஆ, கொடுங்கப்பா.
பத்ரா,
ஆ,
நேத்து நீ கிளம்பும்போது போனை வச்சுட்டு போயிட்ட. அதனாலதான் மாப்பிள்ளையோட போனுக்கு ஃபோன் பண்ணோம். மாப்பிள்ளை ஒன்னும் தப்பா எடுத்துக்கலையே.
இது உங்க மாப்பிள்ளையோட ஃபோன்மா. நீங்க எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
பத்ரா, மாப்பிள்ளை பக்கத்துல இருக்காரா? போனை கூட நானும் அப்பாவும் பேசுறோம்.
ஆ, ஒரு நிமிஷமா. கார்த்தி, அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க, இந்தாங்க.
எனக்கு யார்கிட்டையும் பேசுறதுக்கு இஷ்டமும் இல்லை, மனசும் இல்லை.
அம்மா, கார்த்தி இப்போ பக்கத்துல இல்லம்மா, ரொம்ப தூரத்துல இருக்காரு. சீக்கிரத்திலேயே பக்கத்துல வந்துருவாருமா. அப்போ உங்ககிட்ட அவரே பேசுவாரு. வச்சிடுறேன்.
என் மேல தானே கோவம், அதையே எங்க அப்பா அம்மா மேல காட்டுறீங்க.
நான் தான் சொன்னேன்ல பேச இஷ்டம் இல்லைன்னு.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
ஆ, உன் அம்மாவும் அப்பாவும் உன்னை திருத்திருக்கணும் பத்ரா. ஆனா அவங்க தான் உனக்கு சப்போர்ட் பண்றாங்களே. உன் கூட சேர்ந்து என் அக்காவை அவமானப்படுத்திருக்காங்க.
நீங்க இப்படிதான் கார்த்தி, நிறைய விஷயங்களை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. என்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உங்க மேலையும் உங்க அக்கா மேலையும் வச்சிருக்கிற மரியாதை கொஞ்சம் கூட மாறல. ஆனா அவங்களுக்கு சில உண்மைகள் தெரிய வந்தும் கூட என்னை இங்க வாழ அனுப்பிச்சிருக்காங்க கார்த்தி. அது ஒரு நாள் உங்களுக்கு புரிய வரும்.
எனக்கு புரிஞ்சதெல்லாம் போதும் பத்ரா. எனக்கு இப்ப தேவையெல்லாம் நிம்மதி, நிம்மதி, நிம்மதி. என்ன நிம்மதியா இருக்க விட.
இந்த வீட்ல இவளால எவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு. இவ அத பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லாம உட்கார்ந்திருக்கா. நான் யாருன்னு இவளுக்கு காட்டுறேன்.
இது வேற
தொடக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஷோ, எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. யாராவது ஹெல்ப்புக்கு இருக்காங்களா? யாரும் ஒரு ஹெல்ப் பண்றது இல்ல. சாரி பத்ரா, உன் மேல தூசி பட்டுருச்சா? நான் வேணா துடைக்கவா? உன் மேல தூசி பற்றக்கூடாதுன்னா பார்த்து பார்த்து தட்டினேன். ஆனா இந்த தூசிக்கு தெரியாதே நீ முன்னாள் போலீஸ்காரின்னு, அதான் பறந்து வந்துருச்சு. சாரி.
பரவாயில்லக்கா, சும்மா ஒரே இடத்துல உட்கார்ந்திருந்தா கண்ட தூசியெல்லாம் மேல வந்து ஒட்டதான் செய்யும்.
தூசியை தானே சொல்ற?
உங்களுக்கு என்ன சந்தேகம்?
இல்லையே, ஒன்னும் இல்லையே. அப்பா, காலையில இருந்து எவ்வளோ வேலை, நிக்கிறதுக்கு கூட நேரம் இல்ல. இவ்ளோ வேலை இருக்கும்போது உன்ன மாதிரி ஹாயால உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்னைக்குதான் எனக்கு விடிவு பிறக்க போகுதோ. பரவாயில்ல பத்ரா, நீ உட்காந்துக்கோ, நான் மத்த வேலையெல்லாம் போய் பாக்குறேன்.
நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் துடைக்கிறேன். துணி கொடுங்க.
நிஜமாதான் சொல்றியா?
ம்
சரி, நீ இவ்வளவு தூரம் கெஞ்சி கேக்குறதால தரேன். இந்தா, நல்லா சுத்தமா துடைக்கணும். பத்ரா, அந்த ஃப்ளவர் வேஸ நல்லா தொட, ஜெய்ப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தாரு. நல்லா தொடச்சு வையே.
ம்.
தொடச்சிட்டேன். வேற
தொடச்சிட்டியா? அங்க பாரு, அந்த டீப்பா கிட்ட ஒரே அழுக்கா இருக்கு, அதையும் கொஞ்சம் தொடச்சிடு. கிளாஸ் இல்ல, டெய்லி தொடச்சாதான் சரியா இருக்கும். என்ன இவ கோவப்படுவான்னு பார்த்தா சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். உமானி இருக்கிற தைரியத்துல தான் நான் இப்படி எல்லாம் பண்றேன்னு தெரிஞ்சிருக்குமோ? ஐயோ, உமானி டெல்லிக்கு போயிட்டாங்கன்னா பத்ரா சும்மா இருப்பாளா?
ஏ கஸ்தூரி, என்னையாடி வேலை வாங்குற?
ஐயோ பத்ரா, வேணா வேணா, என்ன அடிக்காத, அடிக்காத பத்ரா. ஐயோ
என்னாச்சு?
இல்ல, நீ லத்தியால அடிப்பியா இல்ல கையால அடிப்பியா? நீ எதுவும் செய்ய வேணாம், நானே பாத்துக்கிறேன், நீ போ. வாங்க அண்ணி.
ஆ கஸ்தூரி, அம்மா கார்த்தி விநாயகம்லாம் எங்க?
தம்பியும் அவரும் வெளியே போயிருக்காங்க, அத்தை ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன நீ, ஏதாவது முக்கியமான விஷயமா? என்கிட்ட கூட சொல்லாமே.
ஆமா கஸ்தூரி, முக்கியமான விஷயம்தான். எனக்கு போஸ்டிங் இனிமே டெல்லியில இல்ல, இங்க தமிழ்நாட்டுல.
நிஜமா? நல்ல வார்த்தை சொன்னீங்க அண்ணி. நான் கூட நீங்க டெல்லிக்கு போயிட்டீங்கன்னா என்ன யார் பாத்துப்பாங்கன்னு ஒரே கவலையா இருந்தா தெரியுமா? ஐயோ கடவுளே, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ம்
நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ம்
பத்ரா, இந்தா இதை பிடிச்சுக்கோ. இந்த டீப்பாய் தொடச்சிடு, அந்த சோஃபா தொடச்சிடு, அப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு பாரு, அதெல்லாம் நீட்டா க்ளீன் பண்ணிட்டு கிச்சன்ல ஒரே குப்பையா கிடக்கு, அதையும் நீட்டா க்ளீன் பண்ணி வச்சுடு. தள்ளுமா, போ போ போய் வேலையை பாரு, வேலையை பாரு. அண்ணி, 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 எங்க அப்பா உங்களை பாக்குறதுக்காக வந்துட்டு இருக்காரு.
ம் ம் ஓ,
என்ன நீ காணாத அதிசயத்தை பாக்குற மாதிரி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க?
அதிசயம் இல்ல, சந்தோஷம்.
சரி, நீ எதுக்கு கூப்பிட்ட?
அண்ணி, உங்களை பார்க்க எங்க அப்பா வந்துட்டு இருக்காராம்.
என்ன விஷயமா பார்க்க வராரு?
உங்களுக்கு தமிழ்நாட்டிலே போஸ்டிங் கிடைச்சிருச்சுன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அதனாலதான் உங்களை பார்த்து வாழ்த்துக்கள் சொல்லலான்னு வராரு.
ஓ, உங்க அப்பா இங்க வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அம்மாடி கஸ்தூரி, வணக்கம்மா.
வணக்கம்.
உமாமா வணக்கம்.
என்னப்பா வந்துட்டீங்க?
ஏம்மா வரக்கூடாதா? வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட கேட்குற கேள்வியாம்மா அது?
இல்லப்பா, இப்பதான் ஃபோன் பண்ணேன், அதுக்குள்ள துப்பக்கட்டின்னு வந்துட்டீங்க. சரி சரி, ஓகே வாங்க.
நான் உன் உமானியை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். உமாமா, நான் உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, தமிழ்நாட்டுக்குள்ளேயே போஸ்டிங் கிடைச்சிருச்சுன்னு கஸ்தூரி சொன்னான். அதான் வந்து உங்ககிட்ட ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு போயிடலான்னு வந்தேன். சும்மாவா சொன்னாங்க, தர்மத்தின் வாழ்வதன்னை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும்னு. அது உங்க விஷயத்துல தெளிவா நடந்துருச்சுமா.
நீங்க என்ன தேடி வந்து வாழ்த்துறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வயசுல பெரியவங்க நீங்க, இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க.
அட என்னம்மா நீங்க இதுக்கு போய் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு. நீங்க என்ன மற்றவங்கள மாதிரியா? வீட்டுக்கு வந்தவங்கள எப்படி மதிக்கணும் மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். என்ன தேடி வந்தவங்கள வெளியே போன்னு சொல்ற ஆளா நீங்க? ஆனா சில பேர் இருக்காங்கம்மா, சின்ன வயசுலயே பதவி அதிகாரம்னு வந்த உடனே தலைகால் தெரியாம ஆடுறது. அதான் ஆண்டவனா பார்த்து வீட்டில் உட்கார வச்சிருக்கான். அம்மாடி பத்ரா, நீ ஏம்மா இவ்வளவு நேரம் அந்த டேபிளை போட்டு தொடச்சிட்டு கிடந்த? ஐயோ, நான் ஏதோ வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரி தொடச்சிட்டு இருந்தால நினைச்சேன். ஏமா பத்ரா இந்த வீட்டில் இருக்கான்னு சொல்லவே இல்லையே.
அட நீங்க வேறப்பா, இங்கதானே இருக்கா அவ. அவளோட மொத்த வேலையை விட்டுட்டு இங்கதான் வந்து செட்டில் ஆயிருக்கா.
கேள்விப்பட்டேன் பத்ரா, நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன். பாவம் அவன் என்ன பண்ணுவா, இல ரத்தம் வேகம் சூடு எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். நீ என்ன அவனை லேசா ரெண்டு தட்டு தட்டி இருப்ப, பாவம் வீக் பாடி பொட்டுன்னு போயிட்டான். உன்னை தப்பு சொல்லி குத்தம் இல்லம்மா, நீதான் நீதி நேர்மை நியாயம் இது எல்லாத்தையும் உனக்கு மட்டுமே பட்டா பட்டு கொடுத்த மாதிரி நடந்துக்குவியா? பாவம் உனக்கு போய் இப்படி நடந்துச்சுன்னா வயிற்றுச்சலா இருக்கு.
ஏமா எங்க போற? ஒரு பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்கான்ல, நீ பாட்டுக்கு போற. இருமா, பாவம் அவன் என்ன செய்வா, போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சிருப்பா இத.
நீங்க என்கிட்ட பேச வந்திருந்தா மரியாதை கொடுத்து நின்னு பேசிருப்பேன். நீங்க நான் எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு போக வந்திருக்கீங்க. என்னோட நிலைமைய சொல்லி காட்டி சந்தோஷப்படணும்னு நினைக்கிறீங்க. அதனால இந்த மரியாதை போதும்னு நினைக்கிறேன்.
மாமா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. போக போக எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்.
அப்பா டீ எடுத்துட்டு வரட்டுமா?
கஸ்தூரி, நீ உங்க அப்பா கூட பேசிட்டு இரு. அவர் உன்னையும் பார்க்க தானே வந்திருக்காரு. பத்ரா, மாமாவுக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வா. வீடு தேடி வந்திருக்கிற விருந்தாளி அவரு.
உமாமா, நீங்க சொன்னீங்கிற ஒரே வார்த்தைக்காக தான் நான் அமைதியா இருந்தேன். இவ்வளவு நடந்திருக்கு, எவ்வளவு திமிரா இருக்கா பாத்தீங்களா?
நம்ம ஆத்திரத்தை கோவமா தான் வெளிப்படுத்தணும்னு இல்ல, கோவத்தை வெளிக்காட்டினா அது சீக்கிரம் அடங்கிடும்.
உண்மைதாம்மா, உண்மைதான். என்ன இருந்தாலும் என்னை விட உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி. சொல்லவா வேணும்?
பத்ரா, அப்பாக்கு சுகர் ஜாஸ்தியா இருக்கு. நீ கோவத்துல எதுவும் சுகரை அள்ளி கொட்டிடலையே? இல்ல, இப்போ இவர் இதை குடிச்சிட்டு போற வழியில வாங்கி இங்க விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோயேன், ஏதாவது ஒண்ணு கிட்ட ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உன் மேல தானே பழி வரும்.
ஏ கஸ்தூரி, ஏம்மா கொஞ்ச நேரம் சும்மா இரு.
இல்லப்பா சொன்ன.
குடுமா.
என்ன பத்ரா அது? வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி இப்படியா பண்ணுவ? காஃபி கொடுக்கறது சாதாரண விஷயம், அத சரியா பண்ண தெரியலையே உனக்கு. நீ என்ன செய்வ பாவம், எல்லாத்தையும் அதிரடியாவே செஞ்சு பழகிட்ட. அதான் வீட்டுக்கு வந்தவங்கள உபசரிக்க கூட தெரியல. காஃபி கொடுக்கறது சாதாரண விஷயம், அத சரியா பண்ண தெரியலையே உனக்கு.
Bhadra விடுமா, உனக்கு தான் இந்த வீட்டில் இருக்கவங்கள பத்தி தெரியும்ல. அடுத்து நடக்க வேண்டியதை பார்ப்போம்.
நான் அமைதியா இருக்கிறத அவங்க சாதகமா எடுத்துக்கிறாங்க அத்தை.
மா பசிக்குதுமா, டிஃபன் ரெடியா?
ஆ, நீ அப்படி உட்காரு, சாப்பிடலாம். பத்ரா, கார்த்திக்கு டிஃபன் எல்லாம் எடுத்து வை.
மா நீங்களே வைங்கம்மா.
எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு கார்த்தி. பத்ரா பரிமாறட்டும், நீ சாப்பிடு.
சொன்னா
நீ பரிமாறுமா.
இன்னொன்னு வைக்கட்டுமா?
ம்.
ம்.
அக்கா.
ஏய் சாப்பிடு, உட்காரு.
ம். எனக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமா கார்த்தி, சந்தோஷமான விஷயங்கள்லாம் ஒவ்வொன்னா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதான்
இப்ப என்ன நடந்துச்சு?
நாளைக்கு நான் டியூட்டில ஜாயின் பண்றேன் கார்த்தி. இப்பதான் சீஃப் செக்ரட்டரி கிட்ட இருந்து ஆர்டர் வந்தது.
சூப்பர்க்கா, கங்க்ராட்ஸ்.
Thank you.
Super.
கங்க்ராட்ஸ்க்கா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா.
இனி நிறைய பேரோட ஆட்டம் அடங்கிரும்.
அக்கா, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் வாங்கி தரேன்.
ரொம்ப thanks Vinayagam. இப்ப எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் நினைக்கிறது எல்லாமே நடக்குது. அதுக்கு மேல எனக்கு வேற என்ன வேணும்? இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஏனி நாளைக்கே வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த நல்ல நாள்லாம் பார்த்து ஜாயின் பண்ணலாம்ல?
என்னைக்கு எனக்கு வேலை போச்சோ அதுதான் எனக்கு கெட்ட நாள். இனிமே எல்லா நாளும் நல்ல நாள் தான் கஸ்தூரி.
அண்ணி, நீங்க திரும்பவும் பதவியில இருக்கிறது இங்க நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கு. பாவம். வாழ்த்துக்கள் அண்ணி.
கஸ்தூரி, சாதாரணமா பேசிட்டு இருக்கிற விஷயத்த மோசமானதா மாத்திராத.
நானாத்த?
ரொம்ப சந்தோஷம் உமா. சாமி படத்து முன்னாடி இந்த ஆர்டரை வச்சு கும்பிட்டுட்டு வா.
அப்பா படத்துக்கு முன்னாடி வைக்கணும். நான் பதவிக்கு திரும்ப வரணும்னு என்னை விட அதிகமா ஆசைப்பட்டவரு அப்பா தான். அவரோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். அப்பா இருந்து நான் பதவிக்கு வந்திருந்தா இந்த வீட்டையே கொண்டாட்டமா மாத்திருப்பாரு.
அக்கா, ரொம்ப பெருமையா இருக்குக்கா.
எல்லாரும் ஸ்வீட் சாப்பிடுங்க.
ஸ்வீட்டா? ஐயோ, நான் டயட்ல இருக்கேன்ல, எனக்கு போதும், இந்த மூணு மட்டும் போதும்.
ஏய், எதுக்கு 3 லட்டு?
ஒரேடியா சாப்பிட்டா உடம்பு போட்டுருமாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டாதான் உடம்பே போடாதான். வாட்ஸ்அப்ல பார்த்தேன்.
ஏய்,
இப்ப இது சாப்பிட்டு அப்புறமா சாப்பிடுறேன். அதையும் கொடுங்க. வேணுமா?
கொஞ்சம் தள்ளு. ம் ம் பத்ரா, நான் வேலையில திரும்பவும் சேர போறேன். அதுக்காக தான் இந்த ஸ்வீட்.
கங்க்ராட்ஸ். நீங்க உங்க பதவியில எவ்வளவு நல்ல பேர் வாங்கியிருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்க கடமையில நீங்க சரியா நடந்துப்பீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை நீங்க தொடர்ந்து செய்வீங்கன்னு நம்புறேன்.
என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிற பத்ரா, நான் உனக்கு தான் முதல்ல இந்த ஸ்வீட்டை கொடுத்திருக்கணும். வாழ்க்கையுடைய இன்னொரு பக்கத்தை எனக்கு காட்டினவனி மறக்கவே முடியாது. எனிவேஸ், thanks உன்னோட வாழ்த்துக்கு. எப்பவும் போல என் வேலையில நான் நல்லாவே பேர் எடுப்பேன்.